அவசரமா ரயில்ல ஏறின சுப்புவுக்கு அவசரமா பாத்ரூம் வந்தது. இதனால அங்க முரட்டுத்தனமா உட்கார்ந்திருந்த ஒரு ஆளுட்ட இந்த பேக்கை கொஞ்சம் பாத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பாத்ரூம் போயிட்டு வந்தார். பாத்ரூம்ல இருந்து திரும்பி வந்த சுப்புவுக்கு அந்த முரட்ட ஆசாமி மேல ஒரு சின்ன சந்தேகம். தான் பையில எல்லாம் கரெக்டா இருக்குமா, ஏதாவது எடுத்திருப்பாரா, செக் பண்ணி பார்க்கணும்னு ஒரு எண்ணம். அப்புறம் சிறிது நேரத்துக்கு அப்புறம் அந்த ஆசாமி அசந்த சமயமா பார்த்து தன்னோட பேக்கை வேகமா ஓபன் பண்ணி உள்ள எல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டாரு. உள்ள எல்லாம் சரியா இருந்ததும் அவருக்கு ஒரு குற்ற உணர்வு. அடடே, இவர் நமக்கு எந்த கெடுதலும் செய்யலையே, இவரை போய் தப்பா நினைச்சிட்டோமே அப்படின்னு அவர் மேல இவருக்கு ஒரு நல்ல எண்ணம். அதனால இவர் வாண்டடா அந்த மொரட்ட ஆசாமியோட பேசி நட்பாயி டீ காஃபி எல்லாம் வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரத்திலே நல்ல ஃப்ரெண்ட் ஆயிடுறாரு. இப்ப அந்த மொட்டை ஆசாமி இவர்கிட்ட, நீங்க என் பேக்க கொஞ்சம் பாத்துக்கிறீங்களா, நான் பாத்ரூம் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதுக்கு என்னங்க, என் மடியிலே வச்சு பாத்துக்கிறேன்னா அந்த பேக்கை எடுத்து மடியில வச்சுக்கிறாரு சுப்பு. அடுத்த ஸ்டாப்பிங்ல நிறைய போலீஸ் ஏறாங்க. உள்ள வந்து எல்லார் பேக்கையும் செக் பண்றாங்க. சுப்பு கையில வச்சிருந்த அந்த பேக்கை செக் பண்ண கேட்டவனையும், இது என்னதுல என்னுடைய நண்பர், அவர் பாத்ரூம் போயிருக்காரு, வந்தோடனே செக் பண்ணிக்கலாமே அந்த போலீஸ்காரர்ட்ட சுப்பு சொல்றாரு. ஆனா போலீஸ் கேட்காம அவர் கையில இருந்த பேக்கை பிடிங்கி செக் பண்றாங்க. பேக்கை திறந்து பார்த்தா உள்ள வெட்டப்பட்ட ஒரு மனுஷ தலை. இங்க ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு ஒருத்தர் கெடுதல் செய்யல அப்படிங்கறதுனாலயே அவர் நல்லவரா இருக்க வேண்டிய அவசியம் இல்ல.